ஏன்னா எல்லாரும் கையில
உங்கள் கவனத்தை ஈர்க்கிறதுக்கு.
இல்ல கருப்பு பட்டை கட்டவுடனே எல்லாருக்குமா ஒண்ணு போல பிபி கூடிட்டான்னு பார்த்தேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர், அதை பற்றி நான் சொல்லிடுறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சிறைகளிலே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார்கள். அதே போல இன்றைக்கு தனி அடையாளத்தோடு நம்முடைய உறுப்பினர்கள் சிலர் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்றேன். ஆனால் அவர்களை பற்றி நான் தவறாக சொல்லவில்லை.
அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில் கருப்பு பட்டை அணிந்து வந்த நிலையில் சிறைகளில் சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார்கள், அதுபோல் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்துள்ளார்கள் என்று அமைச்சர் ரகுபதி சட்டப்பேரவையில் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் நந்தினி இணைப்பில் இருக்கிறார். நந்தினி, வணக்கம். சட்டப்பேரவையில் நிகழ்கக்கூடிய அந்த நிகழ்வுகள் பற்றி முழு விவரங்கள்.
வணக்கம். சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் வைத்திருப்போம். அதே போன்றுதான் தற்போது சட்டப்பேரவையில் சில சட்டமன்ற உறுப்பினர்கள் அடையாளத்துடன் வந்திருப்பதாக அமைச்சர் ரகுபதி விமர்சனம் செய்தார். அந்த வகையில்தான் இன்று சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கிய போது அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து கேள்வி எழுப்ப திட்டமிடப்பட்டு கருப்பு பட்டை அணிந்து சட்டப்பேரவை வளாகத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். இதனை விமர்சிக்கக்கூடிய வகையில்தான் அமைச்சர் ரகுபதி சிறைவாசிகளுக்கு இருக்கக்கூடிய அடையாளத்தை போன்றே சில சட்டமன்ற உறுப்பினர்கள் அடையாளத்தோடு இன்று வந்திருப்பதாக விமர்சனம் செய்திருக்கிறார். குறிப்பாக அதிமுக தரப்பில் கரூர் விவகாரம், கிட்னி திருட்டு, அதே போன்று சட்டம் ஒழுங்கு பிரச்சனை உள்ளிட்டவை குறித்து இன்று காரசார விவாதங்கள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. அந்த நிலையில்தான் இன்று அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அதற்கு திமுக அரசுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கக்கூடிய வகையில் தங்களுடைய கைகளில் கருப்பு பட்டை அணிந்து வந்திருக்கிறார்கள். அதிமுக சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய செங்கோட்டையனும் தன்னுடைய கையில் கருப்பு பட்டை அணிந்து தற்போது சட்டப்பேரவைக்கு வருகை தந்திருக்கிறார். இதனை விமர்சிக்கக்கூடிய வகையில் அமைச்சர் ரகுபதி சிறைவாசிகளுக்கும் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த சமரசம் செய்து கொள்ள ரெண்டுத்தையும் இரண்டையும் கம்பேர் செய்யக்கூடிய வகையில் தான் அவர்களே ஒரு விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். அந்த வகையில்தான் சிறைவாசிகளுக்கு அடையாளம் இருப்பது போலவே சில சட்டமன்ற உறுப்பினர்கள் இன்று அடையாளத்தோடு சட்டப்பேரவைக்கு வந்திருப்பதாக அமைச்சர் ரகுபதி விமர்சித்தது குறிப்பிடத்தக்கது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி நந்தினி. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கையில் கருப்பு பட்டை அணிந்து சட்டப்பேரவையில் பங்கேற்றுள்ள நிலையில் இது தொடர்பாக அமைச்சர் ரகுபதி விமர்சனம் செய்தார் செய்திருக்கிறார்.
சிறைகளிலே இருக்கக்கூடிய சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார்கள். அதே போல இன்றைக்கு தனி அடையாளத்தோடு நம்முடைய உறுப்பினர்கள் சிலர் இங்கே வந்திருக்கிறார்கள் என்று எண்ணுகின்றேன். ஆனால் அவர்களை பற்றி நான் தவறாக சொல்லவில்லை.
ஏன்னா எல்லாரும் கையில
அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டமன்ற உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நிலையில் கையில் கருப்பு பட்டை அணிந்து சட்டப்பேரவையில் பங்கேற்றுள்ள நிலையில் அமைச்சர் ரகுபதி அது தொடர்பாக சிறைவாசிகள் போல் கருப்பு பட்டை அணிந்து வந்துள்ளார்கள் என்று சட்டப்பேரவையில் பேசியிருக்கிறார். அது தொடர்பான காட்சிகளை நாம் பார்த்தோம். சிறைகளில் சிறைவாசிகளுக்கு ஒரு அடையாளம் கொடுப்பார்கள், அதுபோல் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கருப்பு பட்டை அணிந்து சட்டமன்றத்திற்கு வருகை தந்துள்ளார்கள் என்று அமைச்சர் ரகுபதி தெரிவித்திருக்கிறார்.